அவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு குடும்ப ஒரு நல்ல ஒரு. ஓகேம்மா, ஓகேம்மா. நான் நம்பர் ஸ்டோர் பண்ணி கொடுத்தேனே உங்களுக்கு. சரி, நான் சாயந்தரம் தரேம்மா. நான் லைவை முடிச்சுட்டு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன் மெசேஜில். பாசித் நம்பர் வச்சுருக்கீங்களா? உண்மையிலேயே அந்த தம்பி வெளிநாடு தாம்மா, அபுதாபி போகுது. கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி போல இருக்குது. படிக்க வச்சு வேலையும் கிடைக்கல. அப்பா வந்து ரியல் எஸ்டேட் பார்க்குறாங்களாம். அதில் ஒன்றும் கணிசமாக வருமானம் வந்துடாது. அது எனக்கே மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த தம்பி வந்து உண்மையை தான் பேசுது. எப்படின்னா, இது மாதிரி நான் ஒரு ஒரு சில டைமில் ஜோக்குக்காக தான் பேசுது போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். நெட் இல்லைம்மா என் செல்லுனால அது வந்து அந்த வார்த்தையினுடைய உச்சரிப்பே நம்மளுக்கு சிரிப்பு வர மாதிரி இருக்குது. ஆனால் அது உண்மை அப்படிங்கிறத அப்புறம் அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். பாசித் நம்பர் தான் இல்லையா? சரி, நான் இதை முடிச்சுட்டு கூப்பிட்றேன், உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நல்ல பையன்மா. அது எனக்கு மனசு, நான் வந்து யார்கிட்டையும் எதையும் டக்குன்னு, வீடியோ வேறு ஆடுதா, டக்குன்னு யார்கிட்டையும் எதையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அம்மாவோட வயசுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. எனக்கு அந்த தம்பியினுடைய இதை பார்க்கும்போது உண்மையிலே வேலை தேடிக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத கெஸ் பண்ணுறேன் நான். அவங்க அப்பா வருமானம் ஒன்றை வச்சு நம்ம, ஆமாம், அந்த வருமானத்தை வச்சு குடும்பம் பண்ணி, தங்கச்சி வேற படிச்சுக்கிட்டு இருக்காங்களாம், காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். லைக் பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த தம்பியை தான் இந்த கடலூர் அனிதாட்ட நம்பர் கொடுக்க சொன்னுச்சு அவங்க நம்பரை. அந்த பாப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. என்ன ஓ ஹாய் பாக்கியம்மா, இனிய மதிய வணக்கம்னு சொல்கிறாங்க. அண்ணி அண்ணி வாங்க. மகிழ்ச்சி அண்ணி, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் லைவுக்கு வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணி. சாப்பிட்டாச்சா? அண்ணா என்ன பண்ணுறாங்க? ஓ, இப்படின்னா என்ன? என்ன சாப்பிட்லேங்கிறீங்களா, சாப்பிட்டாச்சுங்கிறீங்களா? புரியலையே.
வணக்கம் ஜானுமா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். ஜானுமா நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன், இப்போத்தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க நம்ம. நானும் ஸ்கூலுக்கு தாம்மா போயிருந்தேன் அண்ணி, ஜானு அண்ணி ஸ்கூலுக்கு தான் போயிருந்தேன். பேத்திக்கெல்லாம் இன்னைக்கு பட்டமளிப்பு விழா, அதுக்காக மெடல் அவார்டு கொடுத்தாங்க. அதுக்காக ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போ தான் 1:30 மணிக்கு வந்தேன். சரி ஒரு லைவை போட்டு விடுவோம். பாப்பா வீட்டில் வந்து நல்லா டவர்லாம் நல்லாயிருக்கும், வீடியோ கிளியராக இருக்கும். அதனால ஒரு லைவ் போடுவோன்னு போட்டேன் அண்ணி. வணக்கம் வணக்கம். பாக்கியம் கிரியேஷனல் சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மதிய வணக்கம். அண்ணி சாப்பிட்டாச்சா? ஓகே ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அண்ணி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. நம்ம சேலத்துலேருந்து நம்ம ஜானு அண்ணி வந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. கீழே வச்சா எடுக்க தெரிய மாட்டேங்குது. ஓகே ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. எம்மோ எம்மோ ஜானம்மோ அப்படின்னு கூப்பிடுறாங்க நம்ம சுதா செல்லம். நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. பாப்பா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க செஞ்சு முடிச்சோன்னா சாப்பிட வேண்டியது. சொல்லுங்க சொல்லுங்க செம்பருத்தி அவர்களே அப்படிங்கிறாங்க நம்ம அண்ணி. எம்மோ எம்மோ.